வணக்கம் நண்பர்களே, ஒரு அழகான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சத்தி ரோட்டிலிருந்து கோவில்பாளையத்தில் சத்தி ரோட்டிலிருந்து நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்குங்க. த்ரீ பிஹெச்கே வீடுங்க. இது பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன் வித் டைனிங்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால். இது ஃபுல்லி ஃபர்னிச்சருங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸ் உள்ள ஒரு பெரிய ஹாலுங்க. அப்புறம் ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுவும் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து அந்த அளவில் வருதுங்க. இது ஃபுல்லாகவே கபோர்டில் அடிச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் வழியாக மேலே போனால் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு தாங்க. பதினாறுக்கு பத்து அந்த ரேஞ்சில் இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச்சு டாய்லெட்டு இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா போர்ட்டிகோ, அழகான ஒரு போர்ட்டிகோ இருக்குங்க. செடியெல்லாம் வச்சு நீட்டாக பண்ணிக்கலாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றி ஏதாவது தகவல் வேணால் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.